Welcome to Pasanga Diaries. இன்னைக்கு ரொம்பவே ஒரு அழகான நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு சனி மகா பிரதோஷம். சரி, எவ்வளோ நாள் தாண்டா சிட்டி லைஃப்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அட்ராசிட்டி பண்ணிட்டு இருப்பீங்க, இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் தெய்வீகமாக கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நானும் என் தம்பியும் சென்னையிலேருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கோவிலில் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த கோவில் விசிட்டில் நாங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் கொடுக்க போகிற ஒரு இடமா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்த உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற முயற்சியில் பசங்க டைரிஸ் இறங்கியிருக்கு. அதுக்காகவே நாங்கள் இன்றைக்கி ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஏன் இந்த கோவிலை நாங்கள் காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா, இது கொஞ்சம் பழமையான கோவில் அப்படின்னே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் மருந்தெல்லாம் அரைப்பாங்க இல்லையா, அதாவது ஒரு குளத்துக்கு பக்கத்துலேயோ இல்லைனா ஒரு ஏரிக்கு பக்கத்துலேயோ ஒரு குடில் அமைச்சு அந்த குடிலில் உட்காந்துட்டு ஊருக்கு தேவையான மக்களுக்கு தேவையான மருந்துகளை செய்யறதுக்காக இந்த இடம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுடைய குளத்தை தூர் வாரும்போது சின்ன சின்ன அந்த மருந்து அரைக்கக்கூடிய கல்லுலாம் கிடைச்சதா சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு தான் நாம் வந்து இந்த இடம் அதுக்கான இடமா இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். உண்மையிலே இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலாக தொண்டு செய்யக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுவும் இந்த இடத்துக்கு வரணும்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா நாள்லையும் இந்த கோயிலுக்கு வந்துட முடியாது அப்படிங்கிறதான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பாகவே நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக இன்னைக்கு பசங்க டைரிஸில் நீங்கள் பார்க்க போகிற இந்த இடம் உங்களுடைய லைஃப்பில் மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய கோவில் போயிருப்பீங்க, நிறைய இடங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த இடம் ஒரு வித்தியாசமான ஒரு இடமா உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற அதிகப்படியான நம்பிக்கையோட இன்னைக்கு பசங்க டைரிஸில் அடுத்து வர போகிற வீடியோவில் உங்களுக்காக இந்த கோவிலை காட்டுறோம். இணைஞ்சிருங்க பசங்க டைரிஸோட. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.